வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேசராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த 2025 எந்த வழியில் புதையல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் உங்களுக்காக பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, முதல்ல உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான். அடுத்தவங்களுடைய சொத்துக்கு அடுத்தவங்களுடைய பணத்திற்கு ஆசைப்படாதவர்கள் நீங்கள். இருந்தாலும் உங்களுக்கும் கடவுளும் கிரகங்களும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுத்து தான் தீருவார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கடன், வாழ்க்கையில் பணப்பிரச்சனை எல்லோருமே சந்திக்கக்கூடியது தான். அப்படிப்பட்ட கடன் பிரச்சனையிலையும் பொருளாதார பிரச்சனையிலேருந்தும் தப்பிக்கணும்னா நம்ம பல வேலைகளை பார்த்து பல தொழிலை பார்த்து பணத்தை நம்ம சம்பாதிச்சிட்ருப்போம். அப்படி இந்த 2025 பெருஞ்செல்வம் புதையல் மாதிரி பெரும் பணம் உங்களுடைய கைக்கு வரப்போகிறதா இல்லையா, அது எப்படி வரும், எந்த வழியில் வரும் அப்படின்றத சொல்ல போகிறேன். ஜோதிட விதியின்படி 2ஆம் வீடு, 5ஆம் வீடு, 8ஆம் வீடு மற்றும் 11ஆம் வீடு இந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகத்தின் வாயிலாக பணவரவு வந்து சேரும். அதுலேருந்து மாற்று கருத்து இல்லை. அப்படி பார்க்கும்போது மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025 தொடக்கத்தில் குரு பகவான் 2ஆம் இட ரிஷபத்தில் இருக்கிறார். மே மாதத்தில் பயிற்சி அடைஞ்சு போயிடுறார். அப்போ மே மாதம் வரை குரு வருளால் உங்களுக்கு பணம் காசு கிடைக்கும். முக்கியமாக புதையல் யோகம் கிடைப்பதற்கு ஆன்மீகம், தெய்வ வழிபாடுகள் மூலமாக சில விஷயங்கள் கிடைப்பது, சமூக சேவை தொண்டு இதன் மூலமாக சில லாபங்கள் அல்லது சில கௌரவங்கள் கிடைப்பது மற்றும் மத்திய அரசாங்கத்தின் மூலமாக லோன், பணம் அல்லது கடன் ஏதாவது ஒரு வழியில் நன்மை கிடைப்பது, அரசாங்க வேலை கிடைப்பது மற்றும் டீச்சிங் லைன் கல்வித்துறையில் யோகங்கள் உண்டு. இந்த வழிகளில் பணவரவு, பண லாபம் போன்றவை கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக 5ஆம் வீடு. மேசத்திற்கு 5ஆம் வீடு சிம்மம். ஆனால் சிம்மத்தில் எந்த விதமான கிரகங்களும் இல்லை. வருட கோள்களும் சரி பெரிய கோள்கள் கிடையாது. ஸோ அப்போது அதற்கு அடுத்தபடியாக 8ஆம் வீடு. மேஷத்திற்கு 8ஆம் வீடு எதுன்னு பார்த்தா அது விருச்சகம். விருச்சகத்துலேயும் எந்த விதமான பெரிய கிரகங்களும் கிடையாது. ஆனால் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி 10ஆம் பார்வையை பார்த்து கொண்டிருக்கிறார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு 7ஆம் பார்வையை பார்த்து கொண்டிருக்கிறார். ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகளில் மறைமுகமான வேலை தொழில் பண லாபங்கள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்து அதன் ரீதியாக பணம் கிடைப்பது, நிலம் மற்றும் நீரால் லாபங்கள் பார்ப்பது, அதாவது விவசாயத்துறைன்னு சொல்லலாம், அல்லது பெட்ரோல், கெமிக்கல், ரசாயனம் மற்றும் திரவம் அடிப்படையாக இருக்க செய்யக்கூடிய தொழிலில் பெரிய அளவு பணம் காசு பொருள் லாபம் ஈட்டுவீர்கள். நிலக்கரி, கல்குவாரி, கிரானைட்டு, மண், கல், கட்டுமான தொழில்துறைகள் அல்லது ரியல் எஸ்டேட் இதுலையும் பெரிய லாபங்கள் பார்ப்பீர்கள். இதுக்கு வாய்ப்புண்டு. இதற்கு அடுத்தபடியாக 11ஆம் வீடு. இந்த 11ஆம் வீடுன்றது மேசராசியை பொறுத்த வரைக்கும் எது வரும் அப்படின்னா கும்பம். அந்த கும்பத்தில் சனிவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்போது அரசியல் செல்வாக்கு, சினிமா அவருடைய தொடர்பு போன்றவை ஏற்பட்டு அதன் ரீதியாக பெரிய லாபம் பார்க்க வாய்ப்புண்டு. இன்சூரன்ஸ் பணம், பிஎஃப் பணம் அல்லது உங்களுடைய வீட்டிலுடைய முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்து, பணம், நகை ஏதாவது ஒரு விஷயம் அவங்க மூலம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஆனால் மறைமுகமான சில இல்லீகல் வேலை பார்த்து பெரிய லாபம் பார்க்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்தில் உங்களுக்கு ட்ரேடிங்கு அல்லது இந்த பெட் மேட்ச், இந்த கேம்லிங் மூலமாக பணம் காசு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதெல்லாமே இந்த 2025 மேசராசிக்காரங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த அதிர்ஷ்டமும் யோகமும் காலத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அந்த வாய்ப்பை மட்டுமே கொடுக்கும். அது தெளிவாக புரிஞ்சுங்க. இதில் புதையல் யோகம் அப்படின்றது உங்களுக்கு 100க்கு 70% விட உண்டு. புதையல் யோகம்னா முந்தி பழைய காலத்தில் மண்ணை தோண்டி வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் அப்படி கிடைக்காது. பயணத்தின் போது எதிர்பாராத நகை பணம் கிடைப்பது அல்லது பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, மற்றவர்களுடைய பணம் காசு உங்கள்கிட்ட அன்வான்டாக வர்றது, பெரிய கமிஷன் லாபம் பார்க்குறது, இதெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஸோ இப்போது பணம் காசு பிரச்சனை இருக்குது, பொருளாதார கஷ்டம் இருக்குது. அந்த பணப்பிரச்சனையை நான் சரி பண்ணணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், மேசராசியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே 2ஆம் வீடு ரிஷபம், அதற்கு அதிபதி சுக்கிர பகவான். வெள்ளியாலான பொருளை, மோதிரத்தை கையில் எப்பவும் அணிஞ்சிக்கிறது பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கவும். அதுக்கப்புறம் வெற்றிலை பூஜை அறையில் எப்பவும் வச்சுக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியும் பண ரீதியான லாபத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய பாக்கெட் பை, பர்ஸு போன்ற இடத்துல ஏலக்காய் வைத்து பயன்படுத்துங்கள். ஸோ பணஞ்செல்வம், பொருளாதார கஷ்டம், கடன் கஷ்டம் இதெல்லாம் தீர்றதுக்கு மாறுறதுக்கு ஒரு வசியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.